என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
நமது அடக்குமுறைக்கு எதிரான மாவீரன் இமானுவேல் சேகரனார் அவர்களின் பேரனார் அவர்கள் தமிழ் தேசிய போராளி ஐயா சி பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். சமூக நீதி போராளி மாவீரன் இமானுவேல் சேகரனார் அவர்களின் மூத்த பேரன் சுரேஷ் தேவேந்திரன் அவர்கள், மாவீரன்
ரமேஷ் தேவேந்திரன்
ரமேஷ் தேவேந்திரன் அவர்கள் மாவீரனார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றார். சமூக நீதி போராளி அடக்குமுறைக்கு எதிரானவர் இமானுவேல் சேகரனார் அவர்களின் மூத்த பேரன் ரமேஷ் தேவேந்திரர் அவர்கள் மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றார். மதுரை மாவட்டம் ஆலம்பட்டி தேவேந்திர மகாசபை சார்பாக வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. சாதி ஒழிப்பின் முதன்மை போராளி இமானுவேல் சேகரனார் அவர்களின் மூத்த பேரன் ரமேஷ் தேவேந்திரர் அவர்கள் மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றார். சமத்துவ நாயகன், தமிழகத்தின் முதல் சமூக நீதி போராளி, சுதந்திர போராட்ட தியாகி மாவீரன் இமானுவேல் சேகரனார் அவர்களின் மூத்த பேரன் ரமேஷ் தேவேந்திரன் அவர்கள் மாவீரன் சி பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றார்.
மக்கள் உரிமை குண்டாந்தடிகள் தாக்கிய போதும்,
குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும், தேவேந்திர மக்கள் உரிமைக்காக, இன்னுயிர் நீத்த தியாகிகளே,
குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும், தேவேந்திர மக்கள் உரிமைக்காக, இன்னுயிர் நீத்த தியாகிகளே,
இனமான சிங்கங்களே,
இனமான சிங்கங்களே,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், மாவீரன் பசுபதி பாண்டியன்,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் பசுபதி பாண்டியன்,
செஜிதா பாண்டியன்
வீர பாண்டியன்
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கிறோம், நீங்கள் காட்டிய பாதையிலே வீர வணக்கம், வீர வணக்கம், மா வீரனுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். நாளை நாங்கள் வருகின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம். மா வீரனுக்கு வீர வணக்கம்.
மதுரை மாவட்டம் ஆலம்பட்டி தேவேந்திரர் மகாசபை சார்பாக தமிழ் தேசிய போராளி ஐயா மாவீரன் சி பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. மதுரை மாவட்டம் ஆலம்பட்டி தேவேந்திர மகாசபை சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
அண்ணா வணக்கம், ஐயா வணக்கம். வணக்கம். இங்கிட்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன் உள்ள. அண்ணா இன்டர்வியூ உள்ள பண்ணிடலாம்ண்ணே. ஐயா எடுக்கிறாங்க, உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க, உள்ள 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 வந்துருங்க, உள்ள வந்துருங்க, உள்ள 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 வந்துருங்க.
விருதுநகர் மாவட்டம் ஆமத்தூர், வெள்ளூர், நாட்டார்மங்கலம், அம்மன் கோவில்பட்டி புதூர் தீபக் பாண்டியன் முத்துமனோ பாச தம்பிகள் சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
ஆ இல்லை அது கவர் பண்ணிக்கலாம். இந்த ஒரு ரெண்டு நிமிஷம்.
அண்ணன் பசுபதி பாண்டியனுடைய பதினாலாவது வீரவணக்க நாளில் அவருக்கு வீரவணக்கம் செலுத்துவதற்கு நாங்கள் கடமைப்பட்டு உள்ளோம்.
காரிசேரி இந்திரன் பாசறை சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
அது மட்டுமன்றி எங்களுடைய உரிமை போராளி, பட்டியல் வெளியேற்றத்தின் முதல் கதாநாயகன், அவருடைய பதினாலாவது வீரவணக்க நாளிலே எங்களுடைய மகள் சந்தனப்பிரியா அவருடன் சேர்ந்து இந்த பேட்டியை கொடுப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எப்பொழுது இந்த கூட்டமெல்லாம் அரசியலாக்கப்படுகிறதோ அப்பொழுதுதான் நம் அதிகாரத்தை பெண் வென்றெடுக்க முடியும் என்பதை இந்த நாளிலே நாம் உறுதியேற்போம். அது மட்டுமன்றில்லை, நாம் வன்முறைகளை கைவிட்டு நாம் பேனா எனும் ஆயத்தை எடுக்க வேண்டும் என்று இக்கால சந்ததியில் உள்ள தலைவர்கள் அனைவருமே நாம் வந்து போராடி கொண்டிருக்கிறோம். கலவரம் நமக்கு தேவையில்லை, கத்தி நமக்கு தேவையில்லை. ஆனாலும் கூட சில சந்தர்ப்ப சூழ்நிலையில் சுயநலமாக இருக்கக்கூடியவர்கள் அதை கையில் எடுத்துக்கொண்டு அரசியல் செய்வது மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஏனென்று கேட்டால், நாங்களும் தமிழ் குடிகளும் சமாதானமாக போவதற்கும் ஒற்றுமையாக வாழ்வதற்கும் நாங்கள் வந்து விரும்புகிறோம்.
சண்டையில் நடந்தது, இரு பக்கமும் இழப்புகள் இருந்தது. ஆனாலும் கூட இனிவரும் இளம் சந்ததிகளுக்கு நாங்கள் கசப்பான அனுபவங்களை எடுத்து செல்ல விரும்பவில்லை. தியா இமானுவேல் சேகரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் அவர் விதைக்கப்பட்ட நாளிலிருந்து இதுவரைக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் நிறைய பேர் விதைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் அனைவரும் இந்த சமூகத்துடைய விடுதலைக்காகத்தான் தன்னுடைய இன்னுயிரை நீத்தார்கள். ஆகையால் அவருடைய குடும்பத்தை நீங்கள் சற்று பின்னோக்கி பார்க்கினால் அவர்களெல்லாம் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகையால் நாம் இந்த நாளிலே, இந்த பதினாலாவது வீரவணக்க நாளிலே அருவாள் என்னும் ஆயுதத்தை நாம் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனென்று கேட்டால் அது முடிவல்ல. மனிதன் ஆறறிவு படைத்தவன், ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொண்டு நடப்பவன். நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியல் காழ்ப்புணர்ச்சியினால் தொடர்ந்து பிரித்தாளும் சூழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை நம்முடைய அறிவு கூர்மையால் நாம் வென்றெடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அண்ணன் பசுபதி பாண்டியன் அவருடைய இந்த நாளிலும் கூட அவர்தான் முதல் முதலில் பட்டியல் வெளியேற்றத்திற்கான குரலை கொடுத்தார். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை கூட நான் பதிவு பண்ணுறேன். த இமானுவேல் சேகரனுடைய மூத்த மகள் அழைத்து கொண்டு அவர் சமூக பணி ஆற்றியுள்ளார். எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியல. என்னுடைய அம்மா தான் அவரோட சேர்ந்து அவர் வந்து சமுதாய பணி ஆற்றியுள்ளார். ஆனால் அவருடைய சமுதாய பணி விட்டு சென்ற பணியை நம்முடைய பாப்பா சந்தன பெரியார் அவர் எடுத்துள்ளார்கள். அரசியல் அதிகாரத்தை நீங்கள் வென்றெடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த நாளிலும் கூட நாங்கள் அண்ணனுடைய கொள்கை கொள்கையை பின்பற்றி பட்டியல் வெளியேற்றம் என்ற பத்து நாள் பாத யாத்திரையை நாங்கள் எடுத்துச் செல்கிறோம். அநேகமாக பிப்ரவரி இருபதாம் தேதி என்று உத்தேசமாக நாங்கள் வந்து அந்த தேதியை குறிப்பிட்டுள்ளோம். ஏனென்று கேட்டால் நீங்கள் மாநாடு போடுவது ஒரு நாள் மட்டும்தான் ஆகும். ஆனால் பத்து நாள் நடைபயணம் சொல்லும்போது அரசியல் கட்சிக்கும் வெகுஜன அமைப்புக்கும் பொதுமக்களுக்கும் நாம் ஏன் நடக்கிறோம் என்ற ஒரு காரியத்தை நம்ம வந்து அதோடைய அர்த்தத்தை நாம் விளக்க முடியும். எங்கெல்லாம் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் இருக்கோ அங்கெல்லாம் பட்டியல் வெளியேற்றத்தை குறித்து விழிப்புணர்வை நாங்கள் ஏற்படுத்தியுள்ளோம். நம்முடைய உறவுக்காரர்கள், நம்முடைய நம்முடைய சகோதரர்கள் அனைவரும் இந்த இந்த பட்டியல் வெளியேற்ற நடைபயணத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று த இமானுவேல் சேகரனுடைய மூத்த பேரன் என்கிற முறையில் நான் உங்களுக்கு எல்லாமே அழைப்பு விடுக்கிறேன். அதற்கான ஆயத்த ஏற்பாடு நடந்து கொண்டு வருகிறது. ஏனென்று கேட்டால் நீங்கள் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் ஆசிரியர்கள் வந்து எஸ்சி எல்லாம் எந்திரிச்சு நில் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய சந்ததிகள், நம்முடைய மாணவர்கள் தலை குனிந்து நிற்கிறார்கள். மிக அவமானக்கேடு. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு பிறகு தான் நான் பட்டியலில் இருந்து சேர்க்கப்பட்டோம். அதற்கு முன்னாடி நான் பிசியில் இருந்தோம். ஆகையால் பட்டியல் என்னும் அந்த விலங்கை உடைக்க வேண்டும், எஸ்சி என்னும் அந்த விலங்கை உடைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு நாம் அனைவரும் ஒன்று சே ஒரு ஒரே அணியில் சேர வேண்டும். இதில் ஏதாவது கட்சி பின்னாடி இருக்கா? இல்லை. இதில் ஏதாவது மதம் இருக்கா? இல்லை. ஒற்றுமையாக ஒரு சமூகமாக நம்ம வந்து அந்த அந்த விஷயத்தை நம்ம எடுத்து செல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, மிகப்பெரிய ஒரு போராட்ட கூடம் கொங்கு மண்டலத்திலும் கூட அறுபது கிராமங்கள் பட்டியல் வெளியேற்றத்திற்கான ஒரு போராட்டத்தை பிப்ரவரி பதினஞ்சாம் தேதியில் திட்டமிட்டுள்ளார்கள்.
தொடர்ந்து நம்முடைய உறவுகள் விருதுநகர் மாவட்டத்திலிருந்து ஆமத்தூர், வெள்ளூர், கவுண்டம்பட்டி, காரிசேரி, மூலிப்பட்டி போன்ற பல்வேறு கிராமங்களை தொடர்ந்து இப்பொழுது சிவகாசி பள்ளப்பட்டியைச் சேர்ந்த ராமர் பாண்டியன் மற்றும் கௌதம், சூர்யா, பிரபு, பாதுஷா போன்றவர்கள்.
ஆகையால் அதை நாம் ஒற்றுமையாக செய்ய வேண்டும். நீங்கள் அனைத்து கட்சியிலும் பயணிக்க வேண்டும். ஆனாலும் கூட நீங்கள் வந்து நல்ல ஒரு பொறுப்புகளை நீங்கள் வகிக்க வேண்டும் என்று தான் நான் கூறிக்கொள்கிறேன். ஒருபோது நீங்கள் வந்து அந்த கட்சியில் இருந்து கொண்டு அவர்களுக்கு வால் போஸ்ட் ஓட்டவோ அவர்களுக்கு வந்து மற்ற வேலை செய்யவோ நீங்கள் பண்ணக்கூடாது.
விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி ஒன்றியம் பாஞ்சார், தோடன்பட்டி, அல்லிக்குளம், மருதங்குடி கிராமத்திலிருந்து
இந்த நேரத்தில் இளைஞர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறேன். நீங்கள் குடி என்னும் பழக்கத்தை தவிர்க்க வேண்டும்.
தமிழீழ விடுதலை போராளிக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை புரிந்துள்ளனர்.
போதை என்னும் பழக்கத்தை நீங்கள் கைவிட வேண்டும். ஏனென்று கேட்டால் நீ ஆண்ட பரம்பரை சொல்வதில் பெருமை அல்ல. நீ சுய ஒழுக்கமாக இருந்தால் மட்டும்தான் நீ இந்த அரசியலை வென்றெடுக்க முடியும். ஆகையால் நீங்கள் மது அருந்துவது, போதைப் பொருட்களை பயன்படுத்தி இந்த நாளில் நீங்கள் கைவிட வேண்டும். அதுதான் ஒரு முக்கியமான விஷயமாக நாங்கள் கருதுகிறோம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு இளைஞரும் நீங்கள் நன்கு படிக்க வேண்டும். புத்தகத்தை வைத்து நீங்கள் புரட்சி செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. ஒருவேளை பட்டியலிருந்து வெளிப்பட்டால் நமக்கு சலுகை கிடைக்காதோ என்று நினைக்க வேண்டாம். பட்டியலிலிருந்து வெளியேறினா தான் நாம் வந்து ஒரு நாம் ஒரு தொழில் செய்ய முடியும், நாம் மற்ற காரியங்கள் அடுத்த நிலைமைக்கு நாம் செல்ல முடியும் என்பதை கூறிக்கொண்டு இந்த நேரத்தில் நான் அண்ணன் அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தல் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.